குருவே சரணம். அதாவது ஆரம்ப காலத்தில் நம்மளுடைய தாய் தந்தை காலத்தில், இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கூட சாமியை சாமியாக தான் கும்பிட்டாங்க, பயபக்தியில் கும்பிட்டுருந்தாங்க. ஒவ்வொரு புனித ஸ்தலத்துக்கு போகும்போதும், அதாவது பெருமாள் ஆலயமாக இருக்கட்டும், சிவனுடைய ஆலயமாக இருக்கட்டும், ஐயப்பனுடைய ஆலயமாக இருக்கட்டும், ஓம் சக்தியுடைய ஆலயமாக இருக்கட்டும், எங்கே போனாலும் அந்த சாமிகளுடைய பெயரையே உச்சரித்து சென்றார்கள். நமோ நாராயணான்னு சொல்லுவாங்க, சிவாய நமான்னு சொல்லுவாங்க, சாமியே சரணமையப்பான்னு சொல்லுவாங்க, ஓம் சக்தின்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் சொல்லிட்டே போவாங்க. மௌனமாக அவங்க அதை சொல்லிட்டு அவங்களுடைய குறைகளை நினச்சிட்டு போவாங்க. அதுக்கு பேர் பயபக்தி. ஆனால் இன்னைக்கு பேய் பக்தி அதிகமாயிடுச்சு. என்ன சாமி தலையெடுத்து ஆடுது. அதனால் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அதிகமான கேவலத்தை கொடுக்குது. இன்னைக்கு போகிற இடத்துல பூராமே 10 பேர் செய்கிற தப்புனால 100 பேர் அடிபட்டு கீழே விழுகிறான். கோவிலுக்கு போகும் வரையிலும் ஒரு மாதிரி, போய் வரும் வழியிலும் ஒரு மாதிரி. இப்படி செய்யலாமா? பக்தி என்பது ஆண்டவனை தரிசனம் செய்துட்டு அந்த தரிசனத்துடைய புண்ணியத்தை வீட்டுக்கு கொண்டு வர்ற வரைக்கும் கொஞ்சம் பக்தியை கடைபிடிங்க, தலையெடுத்து ஆடாதீங்க. நீங்க ஆடுறதுனால இன்னைக்கு ஒருத்தர் செய்யற தப்புனால 100 பேர் பாதிக்கிறான். எல்லாரையும் தப்பா சொல்றாங்க. சரியா? என்ன ஓம் சக்தி கோவில் பாரு, என்ன ஆட்டம் போட்டு எப்படி போய் பஸ்ஸு கீழே விழுந்திருக்குன்றாங்க. என்ன பெருமா கோயில் நடந்து போறீங்க, மேலே வண்டி ஏறி செத்து போறீங்கன்னு சொல்றாங்க. என்ன சபரி கோவில், அது என்ன ஐயப்பன் கோவில், மேலே ஏறும்போதே மூச்சு திணறல வந்து செத்து போறான்னு சொல்றாங்க. என்ன சிவன் கோவில், இன்னைக்கு எத்தனையோ பேர் போய் திருப்பி வர்றதில்லைன்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? என்ன காரணம்? பயபக்தி இல்லை, பயபக்தியே கிடையாது. பக்தி மனசுல பயத்தை உருவாக்கணும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. பேய் பக்தி, பேய் ஆடுறது பாடுறது என்ன இது? கேட்டா கொஞ்சம் தானே, 10 நாள் தானே, அதனால ஆடுறோம் பாடுறோம். இது தேவையில்லாத பக்தி. இப்படி ஒரு பக்தி இறைவன் கொண்டாட சொல்லவில்லை. இறைவன் கல்லுக்கு பாலும் தேனும் பசுநெய்யும் தயிரும் ஊத்துவது எதுக்கு? அது மேல சார்ந்து பல உயிரினங்களுக்கு போய் சேருது, பூச்சி புழுவுகளுக்கெல்லாம் போய் சேருது. அப்படியாவது உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கட்டும்னு தான் இறைவன் பயபக்தியைத்தான் கேட்கிறார். உங்களை மாதிரி அலங்கோலமாக ஆடும் பக்தியை கேட்பதில்லை. எதுக்கு வீண் வெட்டி பக்தி? அப்படி ஒரு பக்தி தேவையில்லை இறைவனுக்கு. தயவு கூர்ந்து எல்லா மக்களும் எந்த மதமாயினும் சரி, எங்க போனாலும் ஆண்டவனை அணுகி போகின்ற மக்களுக்கெல்லாம் ஒரு பணிவான வேண்டுகோள். அனைவரும் முழு மனதோடு எந்த தெய்வத்தை நம்பி போகின்றாயோ அந்த தெய்வத்தின் பெயரை உச்சரித்து போனால் சத்தியமாக உங்களுக்கு பல மடங்கு நன்மை நடக்கும். இல்லை என்றால் வீடு திரும்புவதற்குள் நிறைய தீங்குகள் நடக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து சூதனமா பயபக்தியோடு வழிபாடு செய்யுங்க. எல்லோரும் வளமோடு வாழுங்க. குருவே சரணம்.